om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போ எதுக்காக என் வேலை உன்னை தொட சொன்னேன்னு யோசிக்கிறியா? உன்னுடைய குணமும் மனசும் நீ எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் நல்லதும் எல்லாம் எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ நினைச்ச விஷயம் நினைச்சது போல நடக்காம தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. அதன் மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பும் மரியாதையும் வெற்றியும் கூட தாமதமாகுதுன்றதை புரிஞ்சதாலதான் இப்போது உனக்கான வெற்றியை தரக்கூடிய இந்த வெற்றி வேலை தொட சொன்னேன். இந்த வெற்றி வேல் நீ எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போது. வரும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாளிலேயே நீ எதிர்பார்த்ததை வெற்றிகரமாக உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமே இருக்காது. உன்னுடைய குணம், உன்னுடைய மனசு உன் எதிரே நிற்கவங்களோட மனசை கஷ்டப்படாம பார்த்துக்குதுன்னு எனக்கு தெரியும். யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, யார் மனசும் நோகும்படி பேசிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற உன் மனசு கஷ்டப்படும்படி நான் விடுவேனா? எப்பவுமே நீதான் ஏமாளியா கோமாளியா இருந்திருக்கே தவிர உனக்கு எதிரில் இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப திறமைசாலியா தான் இருந்திருக்காங்க. உன்னை ஏமாத்தக்கூடிய அளவுக்கு புத்திசாலியாக தான் இருந்திருக்காங்க. ஏமாற்றம் அடையும் போது இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்களேன்னு அடுத்தவர்களை குறை சொல்லி புலம்புவதை விட இவங்க கிட்ட ஏமாந்து போற அளவுக்கு நம்ம முட்டாளா இருந்துட்டோமேனு உன்னுடைய தவறை நீ புரிஞ்சுக்கோ. நீ கவனமா இருந்தீனா, நீ விழிப்புணர்வோட உஷாரா இருந்திருந்தீனா எப்படி அவர்கள் உன்னை ஏமாற்றி இருப்பார்கள்? பரவாயில்ல, போனது போகட்டும். இனிமே நடக்க வேண்டியதை மட்டும் பாரு. கஷ்டப்பட்ட நீ இப்போது முன்னேறணும்னு நினைக்கிற. ஆனா ஒரு பெரிய கூட்டம் நீ எந்த வகையில முன்னேறிடவே கூடாது, உன் முன்னேற்றத்தை தடுக்கணுன்றதுக்காக உனக்கு பின்னால நீ அறியாமலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தை ஜெயிப்பது கூட ஒரு வகையில் முன்னேற்றம் தான் என் செல்வமே. நீ முன்னேற துடிக்கும் போது நிச்சயமாக உன் காலை வாரி விடவும் இழுத்து விடவும் பல பேர் வர்றது போலதான் இந்த கூட்டமும் உன்னை தடுக்க நினைக்குது. ஆனா நீ உன்னை நம்பு, உன் உழைப்பை நம்பு, நிச்சயமாக நீ உயர்வடைவாய். உன் உழைப்பை நம்பும் அளவுக்கு நீ உன் மேலையும் முழுசா நம்பிக்கையோட இருக்கணும். நிச்சயமா நீ முன்னேறி வருவதையும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உன் கைகளில் வந்து சேருவதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. உன் மனசை நீ தைரியமாக வச்சுக்கிட்டாலே எல்லாவற்றிலும் வெற்றி மகுடம் சூட்டி விடுவாய். உன் மனசு சோர்வடைந்து போகும் அளவுக்கு இருக்காத. தோல்வி கூட உன்னை பார்த்து சிரிக்கக்கூடிய அளவுக்கு நீ தோத்துடக்கூடாது. தோல்வியை தாண்டி ஜெயிச்சு நீ வெற்றியை உனக்கானதாக ஆக்கி கொள்ளணும். புத்திசாலி ஒருபோதும் முட்டாளாக முடியாது. ஆனா முட்டாள் கொஞ்சம் முயற்சி செஞ்சானா, சரியா சிந்தனை செஞ்சானா புத்திசாலியாக முடியும். நீ இத்தனை நாளா முட்டாளாக இருக்கவில்லை, கொஞ்சம் அப்பாவித்தனமா ஏமாளித்தனமாக இருந்து விட்டாய். ஆனா இப்போது புத்திசாலி ஆகணுன்ற எதிர்பார்ப்போட நினப்போட நீ முயற்சி செய்வதின் காரணமாக உன் வாழ்க்கைக்கான வெற்றி படிகளை உன் அருகிலேயே நான் வச்சுட்டேன். இனிமே அதில் நீதான் ஏறி முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என் செல்வமே. ஒரு மரம் எவ்வளவு அழகா உனக்கு நிழல் தருது, அதே போல நீயும் அந்த மரத்தை போல 4 பேருக்கு நல்லது தரக்கூடிய ஆளாகவும் அழகான வழிகாட்டியாகவும் இருப்பதில் தவறேதும் இல்லைதானே? இப்படி நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கும்போது கெட்டது செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்து நம்ம கெட்டது செய்யலாம், நம்மளும் சுயநலமா வாழலாமேன்னு யோசிக்காத. நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்றியோ அந்த அளவுக்கு நிச்சயம் அபரிமிதமான வெற்றி உன்னை வந்து சேரும். ஆனா முயற்சி இல்லாமல் இங்கு எதுவுமே சாத்தியப்படாது. முழுசா முயற்சி செய், உனக்கான வெற்றி தள்ளி போகுமே தவிர ஒருபோதும் விட்டு போகாது. முயற்சி ஒருபோதும் உன்னை தோற்க விடாது என்பதை புரிந்து கொள். நீ நம்பிக்கை வச்சீனா நிச்சயமாக வெற்றி உன்னை வந்து சேரும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதுமே தோத்து போக மாட்ட. ஆனா எப்போ உனக்கு கொஞ்சம் உன் மேல சந்தேகம் வருதோ, நம்பிக்கை எப்போது குறைகிறதோ, அப்போதே உன் மனசு தடுமாற ஆரம்பிச்சிரும். நீ தோத்து போறதுக்கு நீயே காரணமாக இருந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் தைரியமா இரு, தன்னம்பிக்கையோட இரு. நீ செய்ய நினைக்கிற காரியத்தை முழு முயற்சியோட முழு மூச்சோட செய்யின்னு சொல்ல வந்தேன். நீ எதிர்பார்க்கிறத நான் உனக்கு தராத போது அது ஒரு பெரிய கஷ்டம் போல எனக்கு தோணுது. உன் எதிர்பார்ப்புகள் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது எப்படி உன்னை விட்டு போகும்? நீ எதிர்பார்ப்பதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். சில பேர் பெத்தவங்களை ஏமாத்திட்டோம், நம்மளை யாரும் ஏமாத்த முடியாது, நம்ம தான் அதிபுத்திசாலி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏமாற்றுக்காரனை ஏமாற்றவும் இந்த உலகில் ஒரு அதிபுத்திசாலி இருப்பான் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தப்பு செஞ்சவங்களுக்கு பதிலாக நான் மிகப்பெரிய தண்டனையை கொடுத்து அவர்களையே அதில் மாட்ட வைப்பேன். நீ வருந்தாதே என் செல்வமே. தோல்வி அடைஞ்சிருவோமோ, எங்க தோத்து போயிடுவோமோ நினைச்சு பயந்துகிட்டே இருந்தீனா உன்னால் எந்த வெற்றியையும் பெற முடியாது. வாழ நினைச்சதற்கு பயந்தால் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ முடியாதல்லவா? எதற்கும் துணிந்து தைரியமாக இருந்தீனா நீ நினைச்சது போல உன் வாழ்க்கையை வாழலாம். பணத்தோட அருமை பணம் இல்லாத போதுதான் தெரியும். அதனால காசு கையில இருக்கும் போதே வீண் செலவுக்காக பணத்தை செலவழிக்காம சரியா யோசிச்சு சிக்கனமா செலவு செஞ்சு நல்ல நிலைமைக்கு வரப்பாரு. இந்த உலகில் எல்லாரும் நிம்மதியா இருக்கிறோம்னு நினைக்கிறாங்க, இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அதற்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியா செய்ய தெரியல. நீ நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா சில விஷயங்களை கடந்து போக கத்துக்கோ, சில விஷயங்களை ஏத்துக்க கத்துக்கோ, சில விஷயங்களை பார்க்காமலே தவிர்த்து விட்டு போக கத்துக்கோ. கடக்க வேண்டியதை கடந்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதை ஏத்துக்கிட்டும் சில விஷயங்களை தவிர்த்து விட்டும் போனால்தான் உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ முடியும் என் செல்வமே.
எல்லா வகையிலுமே உன் வாழ்க்கையில உனக்கேத்தது சரியா அமைஞ்சிராது. ஒரு சில நேரங்கள்ல உனக்கு கிடைச்சதை நீ சுலபமா ஏத்துக்கிட்டீனா, சரி இதுதான் நமக்கு விதிச்சது, இதை வச்சே வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வோன்னு முடிவு எடுத்தீனா நிச்சயமாக உன் வாழ்க்கை வெற்றிகரமானதாக மாறிவிடும். உனக்கு ஒருத்தர் பகைவனா இருந்தாலும் சரி அல்லது எதிரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஓடி போய் கை கொடுத்து உதவக்கூடிய ஆளாக நீரு. அப்படி கெட்டவனோ நல்லவனோ அவனுக்காக ஓடி போய் உதவி செய்யக்கூடிய நல்ல குணமும் நல்ல எண்ணமும் இருக்கும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போ கூட உனக்கு அப்படிப்பட்ட நல்ல மனசு இருக்கிறதால தான் உனக்கான நல்லதை செய்வதற்காக இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்தேனேன் செல்வமே. எத்தனையோ ஆசைகளோட எதிர்பார்ப்போட இருந்த நீ இப்போலாம் எந்த ஆசையுமே எனக்கு வேணாம், என் வாழ்க்கையை மட்டும் என்னை நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு விதியும் சதியும் உன்னை பாடா படுத்திருச்சுன்னு எனக்கு தெரியும். எப்போதுமே அடுத்தவர்கள் உன்னை பத்தி யோசிக்கக்கூடிய அளவுக்கு நீ மலிவாக இருந்து விடாதே. உன்னையே எல்லாரும் தேடி வரக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் அரிதாகவும் இருந்து விடு என் செல்வமே. உன்னுடைய ஆசைகளையும் விருப்பங்களையும் நீ வேணும்னா ஒதுக்கி வச்சிருக்கலாம். ஆனா இப்போ நானு உனக்கானதை சிறப்பானதாக செஞ்சு தரத்தான் போறேன். எப்பவுமே நம்மளை அழகா பேசி ஏமாத்திட்டாங்களே நினைக்காத. அடுத்தவங்க அழகா பேசுனதை வச்சு நம்ம ஏமாந்து போயிட்டோன்னு நீ உன்னை பற்றிய புரிதலை முதல்ல உணர்ந்து கொள். அடுத்தவங்க அழகா பேசுறது அவங்க திறமை. அவங்க அப்படி சொன்னதை உன்னை யாரு நம்ப சொன்னா? யாரு கொஞ்சம் நல்லா பேசினாலும் உடனே நீ அப்படியே முழுசா நம்பிடுற, அவங்கள நம்பி ஏமாந்து போயிடுற. உன்கிட்ட இல்லாத ஒரு விஷயத்தை அடுத்தவங்க செய்யும் போது அதை நீ பெருசா நினைக்கிறது சரிதான். ஆனா அதுக்காக அவர்களை முழுசா நம்புவதும் அவர்கள் வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்வதும் உன்னை ஏமாற்று குழிக்குள் தள்ளும் என்பதை இனிமேலாவது மறக்காத. இதுவரைக்கும் நம்பினது, ஏமாந்தது, கஷ்டப்பட்டது எல்லாமே போதும். இனிமேல் பொறுமையாக, கருத்தாக, நிதானமாக இருந்து உன் வேலைகளையும் செயல்களையும் செய்யப்பார். நீ பொறுமையாக இருக்கிற வரைக்கும் எதுவுமே உன்னை விட்டு போகாது. நிச்சயமாக கூடிய சீக்கிரமே உன் நிலைமையை மாற்றி அமைச்சு உன் பொறுமைக்கான பரிசையும் உன் இறைபக்திக்கான பொக்கிஷத்தையும் நிச்சயமாக நான் கொடுப்பேன். நல்லவனான நீ ஒருபோதும் கெட்டவனாக முடியவே முடியாது. ஆனா கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதற்கு நான் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன். கெட்டவனை ஒரு நல்லவன் நல்லவனாக கொண்டு வர முடியும். அதே போலதான் நீ மனசு வச்சினா உன்னை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு நபரை நேர்மை, நியாயம், நீதிங்கிற வழியில உன்னால வழி நடத்த முடியும். இந்த உலகம் நீ எவ்வளோ கஷ்டப்பட்ட, என்னெல்லாம் முயற்சி செஞ்ச, என்னெல்லாம் இதுக்காக துன்பத்தை அனுபவிச்சேன்னு பார்க்கவே பார்க்காது. நீ எப்படி உயர்ந்து வந்தா நல்ல நிலைமைக்கு வந்துட்டியான்றதை மட்டும்தான் பார்க்கும்.
முயற்சிகளை பார்க்காத இந்த உலகம் உன் உயரத்தை மட்டும்தான் பார்க்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த உயரத்தை அடைவதற்கான வேலைகளை செய். தோத்துட்டோம் நினைச்சு கவலைப்படாம நான் நிச்சயமாக ஜெயிப்பேன்னு நம்பிக்கை வை. இந்த உலகில் தோற்றவர்கள் ஜெயிப்பதும் கீழே விழுந்தவர்கள் எழுந்து நிற்பதும் சகஜமான காரியம். நிச்சயமா நீயும் மறுபடியும் எழுந்து நிற்ப. யாருமே தொடாத உயரத்தை தொடுவாய். எல்லாரை காட்டிலும் உன் வாழ்வில் ஜெயித்து வெற்றிகரமாக உயர்ந்து நிற்பாய் என் செல்வமே. வாழ்க்கையில நீ போற பாதையில சில தடைகள் வரும் போகும். ஆனா நீதான் அந்த தடைகளையே நினைச்சுக்கிட்டு இருக்காம உன் பாதையை மாற்றி வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு முயற்சி செய்யணும். எவ்வளவோ முயற்சி செஞ்சும் என்னால எதுவுமே முடியலையே நினைச்சு வருத்தப்படாத. உன்னுடைய முயற்சிகளுக்கான வெற்றியை கடைசி நேரத்தில் கூட உன் கைகளில் ஒப்படைப்பேன். இப்போது அப்படிதான் என் வெற்றி வேலை தொட்ட உன் கரங்களில் உனக்கான ஒன்றை மிக சந்தோஷமாக உன் கைகளில் ஒப்படைக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன்.